தமிழக அரசில் பல்வேறு துறையில் காலியாக உள்ள பணிகள் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி எனும் தேர்வு மூலம் நிரப்பப்படுகிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர், சிறப்பு மேற்பார்வையாளர், தொழில்நுட்ப உதவியாளர், தொழில்நுட்ப வல்லுநர் உட்பட எட்நூற்றி அறுபத்தி ஒரு பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு தேர்வாணையம் திட்டமிட்டுள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதியின்படி பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பொது பிரிவினர் முப்பத்தி இரண்டுக்குள்ளும் அதே பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்தி இரண்டு வயதுக்குள்ளும், முன்னாள் இராணுவத்தினர் ஐம்பதுக்குள்ளும், பொது பிரிவினரை தவிர இதர பிரிவினர்களான எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, டிஎன்சி மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு உச்ச வயது வரம்பு இல்லை. T N P S C dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தமிழ் மொழி திறன் தேர்வு மற்றும் பணிக்குரிய முதன்மை தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். எழுத்துத் தேர்வு மற்றும் தமிழ் மொழி திறனாய்வு தேர்வு ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறும். முதன்மை தேர்வு பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும். உதவி சோதனையாளர் பதவிக்கு இரண்டு காலியிடங்களும், உதவி பயிற்சி அலுவலர் சுருக்கெழுத்து ஆங்கிலம் மூன்று காலி பணியிடங்களும், திட்ட உதவியாளர் நிலை இரண்டு மூன்று காலி பணியிடங்களும், மோட்டார் வாகன ஆய்வாளர் கிரேட் டூ பணிக்கு நாற்பத்தி ஐந்து இடங்களும், வரைவாளர் நிலை இரண்டு பணிக்கு நூற்றி எண்பத்தி மூன்று இடங்களும், விடுதி கண்காணிப்பாளர் மற்றும் உடற்பயிற்சி அலுவலர் இரண்டு காலியிடங்களும், இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர் இரண்டு காலியிடங்களும், சிறப்பு பணி பார்வையாளர் இருபத்தி இரண்டும், தொழில்நுட்பவியலாளர் எழுபத்தி ஒன்பது என காலி பணியிடங்கள் உள்ளன.